வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. அழகாக மஞ்சள் கலராக பூத்திருக்கிற இந்த பூக்கள் வந்து தூவி விட்டால் போதுங்க, விதை தோட்டம் ஃபுல்லாக அதுவே தானாக வந்துடும். பார்க்கவும் தோட்டம் அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நிறைய காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து நம்மளோட எப்போவுமே பழுத்துக்கு நம்மளுக்காக காத்துட்ருக்கிற மல்பெரிகள். நல்லா குண்டு குண்டாக அடிபாகத்தில் இருக்கிற மல்பெரிகள் தான் ஃபஸ்ட்டு பழமாக ஆரம்பிக்குதுங்க. மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக சிகப்பாய் நிற்கிது. மல்பெரிகள் பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி கடுகை சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம நல்லா பழுத்ததை மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க கீழே நல்லா பழுத்த இந்த கருப்பு கலர் குண்டு குண்டு மல்பெரிகளை மட்டும் பறிச்சாச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் செவப்பாக இருக்கிறத எடுத்தோம்னா புளிப்பாக இருக்கும். நம்மளுக்கு புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா பறிக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பறிச்சுக்கலாங்க. ஒரே ஒரு பார்படாஸ் செடி கீழே விழுகிற கண்டிஷனில் இருந்ததுங்க. ஒன்று ஒன்றா தான் நம்ம செடி கொடுக்குது. சீசன் இல்லையா என்னன்னு தெரியலைங்க. அந்த ஒரு செடியும் பறித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நம்ம பெரிஸ் அண்ட் செரீஸை வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சாச்சுங்க. சாயந்தர நேரத்தில் தக்காளி செடிகளை பார்க்கும்போதுங்க அந்த பழங்கள் நின்றதும் அந்த கலரும் வந்து அப்பப்பா சீக்கிரம் வந்து பறிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். தக்காளி பழங்கள் வந்து நல்லா அங்கங்கே கீழே மேலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டி விட்டுருந்த அந்த கொடியெல்லாம் வந்து கொஞ்சம் சாஞ்சிருச்சு. கொஞ்சம் வெயிட்டு தாங்காமல் எல்லா கொடிகளும் தக்காளி மேலே ஏறினது ஃபுல்லாக கீழே தரையோட தரையாக அப்படி இப்படின்னு கீழே விழுந்துங்க. நல்லா தக்காளி பழங்கள் பழுத்திருந்ததுங்க. இன்றைக்கி நல்லா பழுத்த பழங்களை மட்டும் பறிச்சுக்கிட்டேன். நம்ம சமையலுக்கு தேவையான தினம் தினம் தேவையான தக்காளி பழங்கள் மட்டும் நான் வந்து பறிச்சுட்டு போவேன். ஃப்ரிட்ஜில் போட்டு வைக்காமல் அப்படியே இயற்கையாக செடியிலேருந்து கொண்டு போய் சமைப்பேன். அதனால் அளவளவாக பொறிச்சிக்குவேன். பாருங்கள், இன்றைக்கி தேவையானது மட்டும் நல்லா பழுத்திருந்த பழங்களை பறிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் பழங்களெல்லாம் அடுத்தடுத்த நாளைக்கு நம்மளுக்கு ரெடியாக இருக்குங்க. அப்படியே வந்து முகப்பழம் அப்புறம் வந்து காய்கள் எல்லாம் நல்லா அடுக்கடுக்காக இருக்குது. நீங்கள் தக்காளி செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா கடலை புண்ணாக்கு அரிசி கழுவுற தண்ணியில் ஊற வச்சு ஒரு வாரம் விட்டுட்டு தண்ணியை வடித்து ஊற்றுனீங்கனாலே சூப்பராக பழங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஸ்பெஷலாக உரம் ஒன்றும் கூட போட வேண்டியதில்லை. மண்புழு உரம் இருந்தாலும் கொஞ்சம் போடலாங்க. சூப்பராக ஒரு தட்டில் பொரித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. அப்புறம் நம்மளுக்காக ஒன்று ரெண்டாக இருந்தாலும் காய்ச்சி இருக்கிற அவரைக்காய், வெண்டைக்காய், அப்புறம் வந்து சிறகு அவரை, தம்பட்டை அவரை இதையெல்லாம் வந்து பொறிச்சிக்கணும், பறிச்சுக்கணுங்க. ஒன்று ஒன்று பறித்து நம்ம சேர்த்து வச்சாதான் நம்மளுக்கு நிறைய சேரும்போது ஒரு பொரியல் செய்யறதுக்காகும். நல்லா நீள நீளமாக தொங்கிட்டு இருந்ததுங்க. ஆனால் கம்மியாக தான் இருந்தது. ஒரு ரெண்டு ரெண்டு சிறகு அவரை, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு தம்பட்டை அவரை பறிச்சுக்கிட்டேன். பீர்க்கங்காய் ஒரு ரெண்டு மூணு இப்போ தான் வருது. ஆனால் வந்ததுமே ஒன்று அதில் வாடிடுச்சுங்க. ஒன்று தான் நல்லா நீளமாக வந்துட்டுருக்கு. பீர்க்கங்காய் நம்மளுக்கு இந்த தடவை வந்து நிறைய காய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இருக்கிற ஒன்று ரெண்டாவது வந்துச்சே அப்படின்ட்டு ஒன்று நல்லா வளர்ந்ததை வேணால் நம்ம விட்டு பறிச்சுக்கலாம். இந்த சிறகு அவரை வந்து மேலே கொடியில் ஒன்று இருந்தது, கீழே ஒன்று இருந்ததுங்க. குட்டி பாவக்காய் பாருங்கள், மேலே சிறகு அவரை, நடுவில் பாவக்காய், இந்த பக்கம் வந்தால் தம்பட்டை அவரை, ஸ்வாட் பீன்ஸு, கொஞ்சம் இந்த பக்கம் முன்னாடி வந்தால் பீர்க்கங்காய் ஒன்று. அப்படியே இந்த சைடில் போனோம்னா நம்மளுக்காக பூத்திருக்கிற ரெண்டு பன்னீர் ரோஸுங்க. இந்த கொடிக்கிட்ட இவ்வளோ பேரும் இன்றைக்கி நம்மளுக்காக ரெடியாக இருக்காங்க. பன்னீர் ரோஸ் நல்லா விரிஞ்சு சூப்பராக இருந்தது, மனம் நல்லா இருந்ததுங்க. அப்புறம் இங்கே ஒரு சிறகவரை செடி வச்சுருக்கேன். அது தானே அப்படியே கொடி அங்கே ஏறிடுச்சு போல். அதில் ஒன்று ரெண்டு காய்கள் இருந்தது. கொய்யாப்பழம் பறிக்கலாமா அப்படின்னு பார்த்தேங்க. கொய்யாப்பழம் இன்னும் நல்லா முத்தலை, அதாவது இன்னும் கொஞ்சம் பழுக்கலை. நல்லா குண்டு குண்டாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுத்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக கீழால் தொங்குது. இந்த செடி ரொம்ப பரவாயில்லன்னு தான் சொல்லணுங்க. சின்னதுலேயே நிறைய காய் வருது. ஒரே ஒரு கேரட், குட்டி கேரட் எங்களோட டைகர் ஆஸ்கர் மீன்களுக்காக எடுத்தாச்சு. மீன் இந்த மீன் வந்து கேரட்டை வெட்டி போட்டால் சூப்பராக சாப்பிடும். அவங்களுக்காக ஒரு குட்டி கேரட் எடுத்துட்டேன். எடுத்துட்டுங்க இந்த சைடு வந்து இருந்த அந்த ஒரு சிறகு அவரையை பறிச்சுக்கிட்டேன். ரெண்டு சிறகு அவரை தான் இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்சிது. அப்புறம் ரெண்டு பன்னீர் ரோஸ். நீங்கள் பார்க்குறது வந்து நான் இந்த சைடு மல்லித்தழை அப்புறம் வெந்தயக்கீரை விதைச்சி விட்டேங்க. ஆனால் அவங்களுக்கு சமமாக கோழிக்கொண்டையும் வளர்ந்துருக்குதுங்க. நான் கோழிக்கொண்டை போடவே இல்லை. எப்படி இவ்வளோ கோழிக்கொண்டை நாற்றுகள் வந்துச்சுன்னு தெரியல. ஏதோ வந்து விதையில மிக்ஸ் ஆகிருக்கும் போல் அவ்வளோ கோழிக்கொண்டைகள் வந்து வந்துருச்சுங்க. என்னால் ச பறிக்க முடியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பன்னீர் ரோஸை திருப்பியும் பொண்ணை பறிக்க சொன்னேன். அவள் பறித்து எடுத்துக்கிட்டா. அப்புறம் போய் கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்து நாட்டு ரோஸு, ஒயிட் ரோஸ் இருந்தது எல்லாமே பறிச்சுக்கிட்டேங்க. ரோஸ் வந்து பனி காலத்தில் கம்மியாயிடுச்சு. இனி வந்து வருமா அப்படின்னு பார்க்கலாங்க. நம்மளோட அறுவடைகள் பார்த்திங்கன்னா அவரைக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், சிறகு அவரை, தம்பட்டை அவரை, அப்புறம் வந்துட்டு தக்காளி, எப்பவும் போல் தக்காளிகள். இன்றைக்கி மல்பெரிகள், ஒரே ஒரு கேரட்டு பார்த்திங்களா. கேரட் வந்து வெயில் ஆரம்பிச்சிருச்சுங்க, இனி வளராது. இருந்தாலும் குட்டி குட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு தோட்டத்தில் வந்த கேரட் அப்படின்னு ஒரு கடி வச்சு சாப்பிட்றதுக்காவது கரெக்டாக இருக்கும். அந்தளவுக்கு சின்னதாக தான் வந்திருக்குங்க கேரட்டு. அப்புறம் தக்காளி நடுவில் கொட்டிட்டு மல்பெரிகளை வந்து கிண்ணத்தில் போட்டேங்க. இதுதான் இன்றைக்கோட நம்மளோட அறுவடை. பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு ஏதோ ஒரு பொரியலுக்கும் தக்காளிகளுக்கும் தாங்க கிடச்சிருக்கு. இன்னும் மற்ற காய்கறிகளெல்லாம் இன்றைக்கி எதுவும் அறுவடைக்கு நம்மளுக்கு கிடைக்கல. நம்மளுக்கு கிடைச்சதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒரு தட்டு நிறைய நம்மளோட தோட்டத்து அறுவடைகள் தயார். மல்பெரியும் ஒரே ஒரு செரி பழமும் கிடச்சிதுங்க. இன்றைக்கி அறுவடையை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.